அக்ரிஸ்டாக் இந்த ஒரு வெப்சைட் மூலயமா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா விவசாயிகளுக்கும் வந்து ஒரு யூனிக் நம்பர் விவசாயிக்கான ஒரு அடையாள எண்ணை வந்து தமிழக அரசு தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்காங்க ஸோ இந்த எண் வந்து நீங்கள் கண்டிப்பாக நிறைய பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க இன்னும் நிறைய பேர் ரிஜிஸ்டர் பண்ணாம இருப்பீங்க ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதோட ஸ்டேட்டஸ் எப்படி செக் பண்ணுறது இன்னும் எவ்வளோ பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க இவ்வளோ பேர் ரிஜிஸ்டர் பண்ணாமல் இருக்காங்க எந்தெந்த டிஸ்ட்ரிக்லாம் அதிகமாக ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் அந்த ஒரு வீடியோவை நான் சொல்ல போகிறேன் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு பெல்லை கிளிக் பண்ணி ஆல் வச்சுக்க அப்பதான் இது போல போகிற ஒவ்வொரு வீடியோ நோபிகேஷனா வரும் இந்த ஃபார்மர் ரிஜிஸ்டர் பொறுத்தவரைக்கு இந்த மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி தான் கடைசி டேட் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க சோ அதுக்கான வீடியோவும் ஆல்ரெடி நம்ம நம்ம போட்டுருக்கோம் செக் பண்ணி பாருங்க அதுக்கு அந்த வீடியோக்கான லிங்க்குமே நான் எந்த ஸ்கிரீன்ல கொடுக்கறேன் ஸோ இந்த இதை நீங்க இன்னும் பண்ணலை அப்படின்னா இது எப்படி பண்ணணும் இது என்ன பெனிஃபிட் அப்படின்ற எல்லா வீடியோமே நம்ம போட்டிருக்கோம் ஃபார்மர்ஸ் நியூ ஐடி அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட் நம்ம சேனல்ல இருக்கும் செக் பண்ணி பாருங்க சோ அதை அதை யூஸ் பண்ணி நீங்க என்ரோல் பண்ணிக்கீங்க ஸோ நீங்க வந்து லா சிஎஸ்சி சென்டர்ஸ் போயிட்டு கூட இப்போ என்ரோல் பண்ணிக்கலாம் அதுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் இதுக்கு எப்படி வரணும் அப்படின்னு சொல்லிடுறேன் நீங்க என்ன ப்ரௌசர் வச்சிருக்கீங்களோ அதில் போய்ட்டு அக்ரி ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கோங்க ஃபர்ஸ்ட் வெப்சைட்டே உங்களுக்கு இதுதான் ஃபார்மர் ரிஜிஸ்ட்ரி அக்ஸ்ட் அக்ரி ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க உங்களுக்கு இதே மாதிரி தான் என்டர்ஃபேஸ் வரும் டேட் லிங்க் பாத்தீங்கன்னா டிஎன்எஃப் அக்ரி ஸ்டாக் டாட் ஜிஓவி அப்படின்றது தான் ஸோ இதில் வந்தீங்க அப்படின்னா அஃபிஷியல் லாகின் மட்டும் தான் இப்போதைக்கு அலோவ் பண்ணிருக்காங்க ஃபார்மர்ஸ் லாகின்னு பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க ஸோ கூடிய சீக்கிரம் இதை வந்து எனபிள் பண்ணுவாங்க ஸோ இதில் வந்து உங்களுக்கு என்ரோல்மெண்ட் ஸ்டேட்டஸ் பார்க்கணும் அப்படின்னா அந்த என்ரோல்மெண்ட் ஸ்டேட்டஸ் அப்படின்னு கிளிக் பண்ணிட்டு ஸோ என்ரோல்மெண்ட் ஐடி கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம் இல்லை ஆதார் நம்பர் கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம் நான் என்னோட ஆதார் நம்பர் கொடுத்து செக் பண்ணிக்கிறேன் ஸோ செக் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அப்ரூவ் ஆகிடுச்சா என்ன ஃபார்மர்ஸ் நேம் என்ன என்ன ரீசனுக்காக அப்ரூவல் பண்ணாங்க ரிஜெக்ட் ஆகிடுச்சனா எதுக்காக ரிஜெக்ட் பண்ணாங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன்லாம் தெரியும் நெக்ஸ்ட் வந்து எந்தெந்த டிஸ்டிக்லாம் அதிகமாக இது பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம் இதில் பிஎம் எம் கிசான் பெனிஃபிட்ஸ் எவ்வளோ பேர் அப்ரூவ் பண்ணியிருக்காங்க டோட்டல் ட நேற்று வந்து இவ்வளவு பண்ணாங்க ஸோ பிஎம் கிசான் ஃபண்டு வாங்குறவங்க பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள்ஸ் பண்ணிருக்காங்க அந்த மாதிரி நிறைய டீடைல்ஸ் கொடுத்துருக்காங்க இது மட்டும் இல்ல சிஎஸ்சி சென்டர்ஸ் மூலிமா எத்தனை பேர் பண்றாங்க ஆப்ரேட்டர் மூலிமா எத்தனை பேர் பண்றாங்க செல்ஃபாக எத்தனை பேர் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி டீடைல்ஸ் கொடுத்துருக்காங்க இப்போதைக்கு வந்து சிஎஸ்ஐ சென்டரும் ஆப்ரேட்டர்ஸும் ரெண்டு பேர் தான் பண்றாங்க செல்ஃபா பண்ற ஆப்ஷன் இனிமேல் நம்ம கொடுக்கல கொடுத்தாங்கன்னா அதுவுமே பண்ணலாம் ஸோ என்ரோல்மெல்லாம் டாப் ஃபைவ் டிஸ்ட்ரிக் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்பவே சொல்லிடுறேன் இந்த டீடெயில்ஸ் வந்து நான் பார்க்குற டைமில் வெப்சைட்டில் என்ன காட்டுறோம் அதை தான் சொல்கிறேன் ஸோ நீங்கள் பார்க்கும்போது இந்த டீடெயில்ஸ் தான் இருக்கும்னு என்னால் கன்ஃபார்மாக சொல்ல முடியாது ஏன்னா இங்கேயே கொடுத்துருப்பாங்க பாருங்க டேட்டா கேட்ஸ் ரெஃபர் எவ்ரி ஃபைவ் மினிட்ஸ் எவ்ரி ஃபைவ் மினிட்ஸ்க்கு வந்து ரெஃபர் ரீஃப்ரெஷ் ஆகிட்டு டேட்டா வந்து வேற வேற ஷோ ஆகிட்டே இருக்கும் ஸோ அதனால இப்போதைக்கு நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற இந்த டைம்ல என்ன இருக்கோ அதை மட்டும் நான் சொல்கிறேன் ஸோ இப்போ தஞ்சாவூர் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க நாமக்கல் செகண்ட் இடத்துல புதுக்கோட்டை மூணாவது இடத்துல திண்டுக்கல் நாலாவது இடத்துல சேலம் அஞ்சாவது இடத்துல இருக்காங்க ரொம்பவுமே கம்மியாக பண்ணியிருக்க லாஸ்ட்டு ஃபைவ் பிளேசஸ் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மயிலாடுதுறை திருநெல்வேலி தென்காசி நீலகிரி நாகப்பட்டினம் இவங்கெல்லாம் வந்து கம்மியாக பண்ணியிருக்காங்க ஸோ இவ்வளோ தான் இந்த வெப்சைட்டில் நம்ம பார்க்க முடியும் ஸோ பேக் போயிட்டு நீங்கள் வந்து உங்கள் ஊருக்கு இந்த வெப்சைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணதுக்கான ஒரு பர்சனல் கவர்மெண்ட் சைட்லேருந்து நியமிச்சிருப்பாங்க அவங்க கிட்டே போனீங்க அப்படின்னா அவங்ககிட்டயுமே நீங்கள் இந்த இதை எடுத்துக்கலாம் அப்படி இல்லை அப்படின்னா சிஎஸ்சி சென்டர் போய்ட்டு லாகின் வித் சிஎஸ்சி கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ சிஎஸ்சி சென்டரில் எப்படி லாகின் பண்ணணும் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன் வரும் ஸோ சிஎஸ்சி சென்டருமே நமக்கு ஓப்பன் ஆகும் அதில் சிஎஸ்சியோடைய யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு கேப்சா போட்டு லாகின் பண்ணி அதுவுமே பண்ணலாம் ஸோ இந்த மூணு விஷயத்தில் நீங்கள் பண்ணலாம் சிஎஸ்சி சென்டர்ஸ் போய் பண்ணாலும் பண்ணலாம் இல்லை உங்கள் ஊரில் யார் இதற்கான ஏஜெண்டாக நியமி நியமிச்சிருக்காங்களோ அவங்க கிட்டே பண்ணாலும் பண்ணலாம் சோ அதனால் வீடியோ மறக்காம முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள செஞ்சு முடிச்சிடுங்க முப்பத்தி ஒன்றாம் தேதி தான் லாஸ்ட் டேட் ஸோ அவதான் அந்த வீடியோ அந்த வீடியோ மூலமாக ஒரு அடிஷனல் இன்ஃபர்மேஷன் நீங்க கற்று இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன் நீங்களும் அப்படி நினைச்சீங்க அப்படின்னா அந்த வீடியோ ஒரு லைக் கொடுத்துட்டு உங்க விவசாய இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இதே போல் அக்னி லைட் கனடா ரெகுலராக பாக்கிறதுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கன் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க அப்பதான் இதுக்குள்ள ஒவ்வொரு வீடியோ வரும் ஆகும் நான் நினைச்சுங்க வீடியோஸ்லாம் பார்க்கலாம் கட்டா பாய் பாய்